மாணவிகளே, அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய தலைப்பு நவீன அலுவலகத்தின் பணிகள். நவீன அலுவலகத்தின் பணிகள். மாணவிகளே, இது ஒரு டென் மார்க்ஸ் கொஸ்டின், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நீ கட்டாயம் மனப்பாடம் பண்ணி படிக்கணும். இந்த அலுவலகத்தின் பணிகளை நம்ம ரெண்டு ரோமன் லெட்டர் கீழே படிக்கிறோம், ரெண்டு டைப்பில் படிக்கிறோம். அடிப்படை பணிகள் மற்றும் நிர்வாக மேலாண்மை பணிகள். அடிப்படை பணிகள் மற்றும் நிர்வாக மேலாண்மை பணிகள், இந்த ரெண்டையும் சேர்த்து தான் உனக்கு டென் மார்க்ஸ் கொஸ்டினுக்கு கேட்பாங்க. பட் நீ வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து ஆடியோ போடுறது ரெண்டு பிரிவாகவே பார்த்து போடுறோம். அடிப்படை பணிகள்ங்கிற தலைப்பில் பார்க்குறோம். இந்த அடிப்படை பணிகளுடைய மறுபெயர் நடைமுறை பணிகள் என அழைக்கப்படுகின்றன. அடிப்படைனா அத்தியாவசியமான பணிகள், முக்கியமாக கட்டாயம் அது இல்லாமல் அலுவலகம் செயல்பட இயலாது என்பதை குறிக்கும். அதனுடைய மறுபெயர் நடைமுறை பணிகள்னு சொல்கிறோம். இந்த பணிகளில் உனக்கு ஐந்து வித பணிகளை பற்றி நம்ம படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டில் தகவல் பெறுதல் மற்றும் சேகரித்தல். தகவல் பெறுதல் மற்றும் சேகரித்தல். பாரு, நம்ம ஆஃபீஸ் எடுத்துக்க, நம் நீ கொடுக்குற தபால்களை பெறுது உன்னுடைய சம்மந்தம், டீச்சர்ஸ் சம்மந்தமாக பெறுறாங்க, டிஓ சம்மந்தமாக பெறுறாங்க. இப்போ அதாவது ரெண்டு மூலங்களிலிருந்து பெறுகின்றன, அக மூலங்கள் மற்றும் புற மூலங்கள். இந்த அக மூலங்கள்னு சொல்லும்போது நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், இப்போ நீனும் நானும் எல்லோரும் சேர்ந்து நம்ம கொடுக்குறோம். வெளியே உள்ளவங்க மூலம்னு சொல்லும்போது டிவைஸ், சிவைஸ், இன்னும் டைரக்டர் ஆஃபீஸ், பல்வேறு பேரண்ட்ஸ், ஓகே, இப்படி இருக்குது. அதே போல் ஒவ்வொரு வணிக நிறுவனமும் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய வணிகத்துறைக்குள்ளே பணியாற்றக்கூடிய பணியாளரிடமிருந்தும் அதே போல் வெளி நபர்களிடமிருந்தும் தகவல்களை பெறுகின்றன. அக மூலமாகவும் புற மூலமாகவும் தகவல்கள் பெறுகின்றன. இந்த த தகவல்கள் கடிதங்களாக பெறலாம், சுற்றறிக்கைகளாக பெறலாம், துண்டு பிரதிகளாக பெறலாம், தொலைபேசி மூலமாக, வாய் வாய் மூலமாக, இப்படி பல்வேறு வகைகளில் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது தகவல்களை பெறுதல் மற்றும் சேகரித்தங்கிறத கலெக்ட் பண்ணுறாங்க, எல்லா தகவல்களையும் பெற்றுக்கொள்கிறாங்க. இன்னும் ப பார்த்து சொல்ல போனேன்னு சொன்னால் பல் இந்த நிறுவனம் பிற நிறுவனத்தோடு தொடர்பு கொண்ட நிறுவனங்களிடமிருந்து தகவல் பெறும், வங்கிகள் வர்த்தக நிறுவனங்களிடமிருந்து தகவல்களை பெறுகின்றன. அதான் தகவல் பெறுதல் மற்றும் சேகரித்தல். பல நபர்களிடமும் நிறுவனத்திற்கு தேவையான வணிக தகவல்களை கடிதங்களாக அறிக்கைகளாக பெறப்படுகின்றன. இவை வந்து வாய் மூலமாக இருக்கலாம், தொலைபேசி மூலமாக இருக்கலாம், துண்டு பிரதிகள் மூலமாக இருக்கலாம், எனிவே ஏதோ ஒரு வழியில் தகவல்களை பெறுகின்றன. இந்த தகவல்களை பெறும் பொழுது அவங்க அகம் மூலம் புறம் மூலமாக, அதாவது மெயின் பாயிண்ட்டு அகம் மூலமாக பெறுறாங்க, புறம் மூலம். அகம்னா உள்ள உள்ள பணியாளர்கள், புறம்னா வெளி உள்ள நபர்கள், ஞாபகம் வச்சுக்க. அடுத்தால இந்த பெறப்படக்கூடிய தகவல்கள் வந்து யாருக்காகலாம்னா வாடிக்கையாளர், அரசு துறை, நிதி நிறுவனங்கள் போன்றவற்றிலிருந்தும் மற்ற வங்கிகள்ல இருந்தெல்லாம் பெறுறாங்கன்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கோம். செகண்ட் பாயிண்ட், தகவல்களை பதிவு செய்தல். இந்த பதிவு செய்தல் என்பது நாம் பெறப்பட்ட தகவல்கள். இப்போ பாரு, நீ ஸ்காலர்ஷிப் ஃபார்ம் அப்ளிகேஷன் கொண்டு கொடுக்குற உடனே நீ எந்த கிளாஸ் என்ன யாதுன்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டரில் என்ட்ரி போடுறாங்க. முன்னெல்லாம் நோட்டுகளில் எழுதுவாங்க.
இதே போல் ஒவ்வொரு வணிக நிறுவனம் ஒவ்வொரு வணிக நடவடிக்கைகளையும் உடனுக்குடன் அந்தந்த உரிய கணக்கு ஏடுகளில் பதிவு செய்வாங்க. பெறப்பட்ட அத்தனை தகவல்களும் உரிய ஏடுகளில் அவங்க என்ன செய்யணும், பதிவேடுகளில் பதிவு செய்கிறாங்க. இவ்வாறு பதிவு செய்யப்பட்ட ஏடுகளில் பதிவு வச்சிருக்கிறதுனால நமக்கு தேவைப்படும் பொழுது அவற்றை என்ன செய்யணும்னா அறிக்கைகளாக, வரைபடங்களாக நமக்கு என்ன செய்யணும்னா தருவாங்க. இப்போ ஆஃபீஸில் போய் ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டால் கொடுப்பாங்க. ஸ்கூலோட மாடல் கொடுங்க, எத்தனை வருஷம் ஸ்கூலோட ரிசல்ட்டு காரியங்கள் எல்லாம் என்னென்னா நமக்கு ஒரு பிக்சர்ஸாக கொடுக்க முடியும். எனவே இந்த தகவல் சேகரிக்கப்பட்ட தகவல்களை பதிவு செய்வதன் மூலம் அந்த தகவல்கள் தேவைப்படக்கூடிய நபருக்கு தேவைப்படும் பொழுது வழங்குவதற்காக அவை வரைபடங்களாகவோ அறிக்கைகளாகவோ நிறுவனங்கள் வழங்கும். இப்போ இதில் பதிவு செய்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு சொல்லும்போது, எதிர்காலத்தில் நம்ம திட்டங்கள் தீட்டுறதுக்காக, புதிய புதிய கொள்கைகள் உருவாக்க, மேலாண்மை முடிவுகள் எடுக்க பயன்படும். இதான் முக்கியமானது உன்னுடைய கொடுத்துருக்கோம் பேஜ் நம்பர் சிக்ஸில். திட்டங்கள் தீட்டவும் கொள்கைகளை உருவாக்க முடிவுகள் எடுக்க, இல்லையா? திட்டங்கள் தீட்ட, கொள்கைகளை உருவாக்க, முடிவுகள் எடுக்க மேலாண்மைக்கு பெரிதும் உதவுகின்றன. தகவல்களை பதிவு செய்தல், தகவலை பெறுதோம் அல்லது சேகரிக்கிறோம், பெறப்பட்ட தகவல்கள் என்ன செய்யப்படுகிறது, பதிவு செய்யப்படுகின்றன. மூன்றாவதாக தகவல்களை முறையாக அமைத்தல் மற்றும் செயலாக்குதல். பாருமா, இது ஒன்றும் கிடையாது, நம்ம அரேஞ்ச் பண்ணுறக்கூடிய வழிமுறை. இப்போ பார்த்தேன்னு சொன்னால் உற்பத்தி துறை, கொள்முதல் துறை, கணக்கெழுது துறைன்னு இருக்கும். ஒவ்வொரு துறைக்கான தபால்களை அந்தந்த உரிய பதிவேடுகளை நம்ம என்ன செய்யலாம், பதியணும். சரியா? இது ஒரு மெத்தடாக வச்சுக்கலாம், முறையாக அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது. இப்போ பாரு, மிடில் ஸ்கூலுக்குரிய தனியாக, ஹை ஸ்கூலுக்கு தனியாக, இல்லையா, டென்த்துக்கு தனியாக ஆள், டுவெல்த்துக்கு தனியாக ஆள், லெவன்த்துக்கு தனியாக ஒருத்தவங்க எக்ஸாம், இந்த எல்லா பர்டிகுலர்ஸையும் அவங்க கையாளும் பொழுதையும் நம்ம எ எளிதில் அவங்கள அணுகக்கூடிய அப்ரோச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இவன் லெவன்த்தா நீ லெவன்த்து இஸ்ரேல் சாரை போய் பாரு, டுவெல்த்தா தாஸ் சாரை போய் பாரு, இப்படி சொல்கிறோம். பர்டிகுலராக ஒரு குறிப்பிட்ட நபரை சென்றடையக்கூடிய வகையில், எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் தகவல்களை முறையாக அமைக்கக்கூடிய ஒரு பணியை நம்ம என்ன செய்கிறோன்னா உருவாக்குறோம். அதே போல் அந்தந்த பெறப்பட்ட தகவல்கள் பதிவு செய்கிறோம், புரியுதா? தகவல் பெறுகிறோம், பதிவு செய்கிறோம், பதிவு செய்யப்பட்ட முறையாக அடுக்கி வைத்து செயல் பராமரிக்கிறோம். இதுதான் நமக்கு தகவல்களை முறையாக அமைத்தல் மற்றும் செயலாக்குதல்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எடுத்துக்காட்டாக வரைபடம், நிதி செய்திகள், புள்ளி விவரங்கள்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அடுத்ததாக தகவல்களை சேமித்தல்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த தகவல்களை சேமித்தல் என்பது குறிப்பிட்ட காலம் சொன்னேன், உன்னுடைய பாட்டி படிச்சிருக்கிற டீட்டெயில்ஸ் நம்ம வந்து இப்போ பெற்றுக்கொள்ள முடியும், புரியுதா? அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னால் எதிர்காலம் வருங்காலத்துலேயும் கூட நமக்கு அந்த குறிப்பிட்ட தகவல்களை குறித்து தேவையான தகவல்களை பெற நம்ம நினச்சோம்னா பெற்றுக்கொள்ள முடியும். எதிர்காலம் குறித்து தீர்மானம் போடணும், முடிவெடுக்கணும், ஏதாவது முக்கியமான தகவல் தேவைன்னா சேகரித்து வைக்கப்பட்ட அல்லது பாதுகாத்து வைக்கப்பட்டுள்ள அல்லது முறையாக அமைத்து வைக்கப்பட்ட தகவலிருந்து, சேமித்து வைக்கப்பட்டதிலிருந்து நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை கோப்புகளில் வைத்து பாதுகாக்கப்படுகின்றன. தேவைக்கு ஏற்ப அவை பாதுகாத்து நமக்கு தருகின்றன.
அடுத்ததாக பதிவு செய்யப்பட்ட தகவல்களை பரிமாறுதல். அதாவது பணியாளர்கள் உள்ளே உள்ளவங்களும் கேட்கலாம், வெளியில் உள்ளவங்களும் நிறுவனம் சம்மந்தப்பட்ட ஏடுகளை என்னென்ன முறைகள், கணக்குகள் எவ்வாறு பதிவு செய்யப்பட்டிருக்கு என் போன்றதுக்கான ஆவணங்கள், புள்ளி வரைபடங்கள், விலைப்பட்டியல்கள் போன்றவற்றை நிதி செய்திகளெல்லாம் கேட்கலாம். இந்த மாதிரி கேட்கும்போது தேவையான விவரங்களை நமக்கு மேலாண்மைக்கு தர்றாங்க. இந்த மேலாண்மைக்கு அவங்க தர்றதுனால துல்லியமான முடிவுகள் எடுக்கவும் நமக்கு என்ன செய்யணும்னா உதவுகின்றன. இதுதான் மேலாண்மையினுடைய அடிப்படை பணிகள் அல்லது நடைமுறை பணிகள். தகவல் பெறுதல் மற்றும் சேகரித்தல் ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன் தகவல்களை பதிவு செய்கிறோம். பதிவு செய்யப்பட்ட தகவல்களை முறையாக அமைத்தல் மற்றும் செயலாக்குறோம். நான்காவதாக தகவல்களை சேமிக்கிறோம். அதுக்கிற பதிவு செய்யப்பட்ட தகவல்கள் என்ன செய்யப்படுது, பரிமாறிக்கொள்ளப்படுகிறது, தேவையான நேர் நபர்களுக்கு வழங்கப்பட்டு நிறுவனத்தினுடைய மேலாண்மை முடிவுகள் எடுக்க உதவுகின்றன. Okay, thank you.